வாழ்வோம், வாழ வைப்போம். SiddhargalArulKudil அறக்கட்டளை குரு மா அப்பன் அவர்கள் அருளால் அவரது சீடராகிய KVLakshmanarasu எனும் நான் அவரிடம் கற்ற கலை உயிர்ப்பு தியான யோகா. உடம்பையும் உடம்பால் நடத்துகிற மூச்சையும் ஒரு கால் மணி நேரம் போதும் நமக்கு. எல்லாம் பழகித்தானே இருக்கிறது பழகி நல்லா வச்சுக்கிறதுக்கு வழி பார்ப்போம். அதனால கால் மணி நேரம் காலை நேரம் கழிவுகள் எல்லாம் போன பிறகு வெறும் வகுத்துல ஒரு வெள்ளை துணி அல்லது வெண்கலந்த பசுமை அல்லது வானத்து கலர் போட்டு சூரிய திசை நோக்கி காலை நேரம், மாலை நேரம்னா தெற்கு மேற்கு பார்க்க போயிடலாம். பக்குவமா செஞ்சுக்கணும். இதை செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உள்ளவங்க வெளியவங்க நல்லா செயல்பட்டு எதை கொடுத்தாலும் சத்து எடுத்துட்டு சக்கை வெளி சக்தி நம்ம சித்தர்களார் உருவான இந்த தியானம் கலந்தா மூச்சு பயிற்சி நாடி யோகா எது செஞ்சாலும் பயன் இருக்கும். எந்த உணவு கொடுத்தாலும் சத்துக்களை எடுத்துட்டு கழிவுகளை பூரா வெளியே தள்ளிக்கிறோம். அதனுடைய தன்மை பார்த்தீங்களா? 100க்கு 100 முழுமை அப்படிங்கிறதுல நான் சொல்ல வர மாட்டேன். ஏன்னா முழுமை சொல்றதுக்கெல்லாம் சக்தி பத்தாது. முழுமையா அறிஞ்சவங்களும் இல்லை, ஒண்ணுமே தெரியாம போனவங்களும் இல்லை. அதனால தெரிஞ்சது மீண்டும் ஆய்வு பண்ணிட்டு இருக்கோம். அந்த பக்குவத்துல என்சான் உடம்புக்கு தலையே முதன்மையானது. இந்த உடம்பை வச்சு அடையாளம் காட்ட முடியாது, இது இல்லைன்னு அடையாளம் காட்ட முடியாது. இந்த இதுல கண்ணுங்கிறது ஒரு முக்கியமான பொருள். எல்லாமே முக்கியம்தான். ஆனா கண் இல்லாட்டி தொந்தரவு. கண் பார்வை நாளுக்கு நாள் என்ன ஆகுதுன்னா எல்லாருக்குமே கண்ணாடி போட வேண்டிய நிலைமைக்கு உருவாயிட்டு இருக்குது. தூர பார்வை கிட்ட பார்வைன்னு எல்லாம் சொல்லிட்டு இருக்கிறோம். இந்த கண்ணுனுடைய வெளிச்சம் நல்லா இருக்கிறதுக்கு ஒரு எளிய முறை தேங்காய் எண்ணெய் தான் முக்கியம். சுத்தமான தேங்காய் எண்ணெய் ஒரு 1/4 லிட்டர் வாங்கிக்கோங்க. அதுல பொன்னாங்கானி இலைன்னு இருக்கும் காம்போட, அதுல பூவுன்னு இருக்கும். ஒரு 6-7 பூவு, ஒரு 10 இலை பொடி பொடியா பிச்சுக்கோங்க. கருவேப்பிலையும் அதே மாதிரி ஒரு 10 இலை பிச்சுக்கோங்க. கரும் சித்த அகத்திப்பூ ஒரு 20 பூவு, மொசுக்க இலை 1, முடக்கத்தாண்டலை 1, நல்லா கவனிச்சுக்கோங்க. அருகு வேறு ஒரு 3 அங்குலம் அருகு வேறு, அது மேல இருக்க புல்லு பொடி பொடி பிச்சு போட்டுட்டு சீரகம் ஒரு 3 விரல் எடுங்க. எடுத்துட்டு இது எல்லாம் போட்டு பொடி பற்றி எண்ணெய் கலக்கி வெயில் வைங்க. ஜூடு ஏறணும் எண்ணெய். அந்த ஜூடு ஏறின பின்னால சோத்து கத்தால சோறு இத்தா சோறு பொடி பொடி அது போட்டுருங்க. அடுப்பேத்துங்க. எண்ணெய் காய காய சத்தம் வெடிச்சு சத்தம் நின்னோன்னே இறக்கி வச்சுக்கோங்க. வச்சுட்டு வடிச்சு வச்சுக்கிட்டு தினமும் காலை 7 7 சொட்டு உணவுக்கு முன்னால் ஒரு 10 நிமிஷம், மாலை உணவுக்கு முன்னால் ஒரு 5-20 நிமிஷத்துக்கு முன்னால் ஒரு 7 சொட்டு நக்கி காட்டு. அந்த எண்ணெயை நல்லா கையில விட்டு நல்லா கவனிங்க. நான் எப்படி தேய்க்கிறேன்னு பாருங்க. இப்படி விட்டு ஒவ்வொரு முடிக்காலுக்கும் மூணு பாகமா பிரிக்கிறோம். ஏன் மூணு பாகம்னா வாத பித்த கபம். அதே மாதிரி இந்த கையில மூணே இடம். ரொம்ப சுகமா தேய்ச்சிட்டு நல்லா தேய்ச்சிடுங்க. ஒரு ரெண்டு மூணு தடவை. அது ரொம்ப அளவான அழுத்தம், சுகமா இருக்கு. கண்ணு சுகமா மூடி சுகமா இருக்கு பாருங்க. வச்சுக்கோங்க. கடைசியில புருவத்துக்கு எடுத்து தேய்ங்க. செய்யறதுக்கு முன்னால கண்ணாடியில உங்க முகத்தை பாருங்க, கண்ணினுடைய ஒளி பாருங்க, செஞ்ச பிறகு பாருங்க. நன்றி, வணக்கம்.